வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் எல்லோருமே சம்பாதிக்கணும், நல்ல பொருளாதார உயர்வு இருக்கணும், நமக்கு எல்லா வகையான செல்வமும் இருக்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நல்ல செல்வ செழிப்பாக வாழணுன்ற எண்ணத்திலும் ஆசையெல்லாம் எல்லாருமே வாழ்கிறோம். அதுக்காக தான் நம்ம எல்லாருமே உழைக்கிறோமே. பட் நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் எல்லாருக்கிட்டையுமே கிடைக்குதா அப்படின்னா நிறைய பேருக்கு கிடைக்கிறதில்ல. சில பேர் கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த உழைப்புக்கேற்ற அந்த வருமானம்ன்றது இருக்காது. சில பேர் கொஞ்சமாக உழைப்பை போடுவாங்க, ஆனால் வருமானம் நல்லா பெரிதாக இருக்கும். இதுக்காக என்ன காரணம்னா நம்ம ஜாதக கட்டத்தில் உள்ள கிரக நிலை தான். சரிங்களா? உங்கள் ஜாதக கட்டத்தில் உங்கள் லக்கணத்திற்கு ரெண்டாம் இடம் தான் தன ஸ்தானம். தன யோகம், தன பிராப்தம், தன வரவு, வருமானம், சம்பாத்தியம், பொருளாதாரம் சொல்லக்கூடிய பணத்தை பற்றி சொல்லக்கூடிய முக்கிய மூலாதாரமே ரெண்டாம் இடம் தான். அந்த ரெண்டாம் அதிபதி நிலை என்ன, ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் பாகத்தின் நிலை என்ன, இதை வைத்து தான் உங்களோட தன வருமான நிலை உயர்வா தாழ்வான்னு சொல்றது. நல்லா சிறப்பாக இருக்குமா இல்லை கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமா சொல்றதும் அந்த ரெண்டாம் இடம் தான். அதாவது வருமான ரீதியாக தொழில் வருமானம், தொழில் தன யோகம் உங்களுக்கு எந்த அளவு இருக்குன்னு சொல்றது எல்லாமே ரெண்டாம் இடத்தை வச்சு தான். சரிங்களா? சரி, அது எப்படி இருந்தால் நன்மையை கொடுக்கும், அது எப்படி இருந்தால் தீமையை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு எக்ஸாம்பிள் ஒரு ஜாதகத்தை வச்சே பார்க்கலாம். ஏன்னா நான் மொட்டையாக விதியும் விதி விலக்க மட்டும் நான் வாயில வந்து சொல்லிட்டு போகிறது அப்படின்றது பெருசாக ஒரு கிளாரிஃபிகேஷனாக இருக்காது. ஸோ ஒரு ஜாதகத்தை வச்சு சொல்கிறது அப்படின்றது அந்த ஃபார்முலாவை உங்கள் ஜாதகத்தை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்களே பலன் எடுக்கலாம். ஸோ அதனால தான் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் ஜாதகத்தை வச்சு சொல்கிறதுக்கான காரணமே. சரிங்களா? ஸோ ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்கள். என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் ஜாதகம் வருது பாருங்கள். இவர் பிறந்திருப்பது மகர லக்கணம். மகர லக்கணத்தில் குரு சூரியன், ரெண்டாம் இடத்தில் சந்திரன் கேது, மூன்றாம் இடத்தில் சனி, எட்டாம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் சூரியன், 12ஆம் இடத்தில் செவ்வாய் புதன். அட் பிரசன்ட் ஒரு நடைமுறையில் சனி தசை ஓடிட்டு இருக்கு. சனி தசா புத்தி. இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம் தான். இவர் என்கிட்ட கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னா, என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான மெயின் காரணம் என்ன, தொழில் ரீதியாக முன்னேற்றகரமாக இல்லை, இப்போதைக்கு வேலை இல்லை, வேலை எப்போ கிடைக்கும், அதே மாதிரி தொழில் மீன்ஸ் இவர் வேலைக்கு தான் போகிறாரு, நல்ல எப்போ தன யோகம் எனக்கு இருக்கா, நல்ல கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய யோக பாக்கியம் இருக்கா அப்படின்றது தான் இவரோட கேள்வி. சரி, பொதுவாகவே ஜோசியர்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, அதாவது சும்மாவாவது இதுக்கு இந்த வார்த்தையை கேட்டு விட்டுருவோம். அதாவது என்ன, எனக்கு ஜாதக விபரீத ராஜயோகம் இருக்கா, ராஜயோகம் ஏதாவது இருக்கா, கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியுமா? இப்படிலாம் தான் மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்கறது. சரி, இவர் ஜாதகத்தை இவரோட நிலை என்ன, எப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கணும், நம்மளோட வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஜாதகத்தில் மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா எல்லாமே தான் பார்க்கணும். அதில் முக்கியமாக ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது லக்கணம். சரிங்களா? லக்கணம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா அப்படி அர்த்தம் கிடையாது. லக்கணத்தையும் பார்க்கணும், லக்கணத்தை முதன்மையாக பார்க்கணும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்கணம்ன்றது மகர லக்கணம். மகர லக்னம் ரெண்டு சுபகிரகங்கள் அமர்ந்திருப்பது லக்கணத்துக்கு வலிமை. லக்கணத்துக்கு குரு ஆப்போசிட் பிளானட் அப்படின்னு சொன்னாலும் இயற்கை சுபர், கெட்டாலும் மெய் மக்கள் மெய் மக்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல சுக்கிரனும் குருவும் அமர்ந்தது, லக்கணத்து இரு சுபர்கள் அமர்ந்தது ஒரு வகையில் லக்கணத்திற்கு வலிமை தான். ஏன்னா லக்கணத்துக்கு பஞ்சமி ஜீவனாதிபதி லக்கணத்தில் அமர்ந்தது, திருதிய விரையாதிபதினு சொன்னாலும் அவர் நீசம் பெற்று வலிமை இழந்துட்டார். ஸோ லக்கணம் ரெண்டு சுபகிரகங்கள் அமர்ந்தது ஓகே. லக்கணாதிபதி என்ன நிலைமையில இருக்கார்? மூன்றாம் இடத்துல அமர்ந்து பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறார். இது சிறப்பு. ஸோ லக்கணாதிபதி ஏதோ ரூபத்தில் வலிமையாக இருக்கணும். அவர் மூன்றாம் இடத்துல அமர பெற்றிருந்தாலும் அது பரிவர்த்தனை பெற்று வலிமை பெற்று இருப்பது. ஏன்னா லக்கணமும் மூன்றாம் இடம் தான் பரிவர்த்தனை. ஸோ நல்ல ஒரு பரிவர்த்தனை, லக்கணாதிபதி லக்கணத்தோட பரிவர்த்தனை பெற்றதுன்றது சிறப்பு. ஸோ அப்போ லக்கணாதிபதி நல்லா தான் இருக்கார். ஸோ லக்கணாதிபதி நல்லா இருந்தாலே என்ன அர்த்தம் அப்படின்னா இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, இதுக்கு குறை இருக்காது. ஏதோ ரூபத்தில் இது வந்துகிட்டே இருக்கும். லைஃப்பில் ஏற்றம் இறக்கம் கஷ்ட நஷ்டம்லாம் வரும். இதுக்கு அடிப்படை வசதிக்கு கஷ்டம் இல்லாமல் வண்டி ஓடும். லக்கணாதிபதி வலிமையாக இருந்து லக்கணமும் நன்றாக இருந்தால், இவருக்கு லக்கணம் நல்லா இருக்குது, லக்கணாதிபதி நல்லா தான் இருக்குது. ஸோ சோத்து சாப்பாட்டுக்கோ இல்லை துணிமணிக்கோ கஷ்டம் வர போகிறது இல்லை. அதையும் அவர் சொல்லிட்டார், அதெல்லாம் இல்லைங்க, அப்பா சொந்த வீடு இருக்குது, அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க, அவங்களும் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டார். இவர் கேள்வி என்ன, இவர் சம்பாதிக்கலை, பிரச்சனை அந்த தான். ஸோ இது எப்போ நல்லா சம்பாதிக்க முடியுமா ஒரு கேள்வி. ஸோ ஒரு சம்பாத்தியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ரெண்டாம் இடம் என்ன நிலையில இருக்கும், ரெண்டாம் அதிபதி என்ன நிலையில இருக்கார், அவர் எந்த அளவுக்கு வலிமையா இருக்காருன்றதை பொறுத்து தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. சரி, ரெண்டாம் அதிபதி யார்? சனியே தான். அந்த சனி பகவான் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார். அப்போ ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார் தானே? நல்லா இருக்கார் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த ரெண்டாம் இடத்துல ஃபர்ஸ்ட் யார் இருக்கார் பாருங்க, அப்புறம் ரெண்டாம் அதிபதி வரும். ரெண்டாம் இடத்துல யார் நிற்கிறாங்க? சந்திர பகவானும் கேது பகவானும். சந்திரனும் கேதுவும் ரெண்டாம் இடத்துல. லக்னத்துக்கு ஏழு கூடிய கலஸ்திர ஸ்தானாதிபதி கேந்திராதிபதி சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல நிற்கிறார். இது சிறப்பா சிறப்பு இல்லை அப்படின்னா மேலோட்டமாக பார்த்தா இது ஒரு சிறப்புன்னு வேணா சொல்லலாம். லக்னத்துக்கு கேந்திராதிபதி ரெண்டுல நிற்கிறார், அவர் வளர்ப்பிறை சந்திரநாதன் நிற்கிறார், ராகுவோடும் கூடாமல் கேதுவோட கூடி நிற்கிறார் இப்படின்னு சொல்லிக்கலாம். பட் நம்ம பேசுறது இவருக்கு பொதுவான பொது பலன், அதாவது இவர் ஜாதகத்துக்கு நம்ம முக்கிய முழு பலனை சொல்ல வரல. நம்ம பேசக்கூடிய கான்செப்ட் ரெண்டாம் இடம் தனவரவு எப்படி இருக்குன்றதை மட்டும்தான் இந்த வீடியோவில் பேசலாம்னு இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பேசலாம். ரெண்டாம் இடம்ன்றது என்ன? மகர லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் கும்ப மனையாக வரும். அந்த கும்ப மனைக்கு இவர் யாருன்னு பார்க்கணும். நம்ம என்ன பேசுகிறோமோ அந்த ஸ்தான பலத்தை கை வச்சு கை வச்சு பாருங்க, ஈஸியாக பலன் எடுத்துடலாம். புரியுதுங்களா? இப்போ ரெண்டாம் இடம்ன்றது என்ன? கும்பமனை. அந்த கும்பமனைக்கு அந்த சந்திரன் யாருன்னு பாருங்க, ஆறுக்குடைய அதிபதியாக வருவார். லக்னத்துக்கு தான் அவர் ஏழாம் அதிபதி. அந்த ரெண்டாம் இடம் கும்பத்துக்கு அவர் ஆறுக்குடைய அதிபதி, ஆப்போசிட்டான பிளான்ட். அவர் அந்த இடத்துல அமர்ந்ததே ஃபர்ஸ்ட் மைனஸ்.
அது இல்லாமல் அதனோட கேது, இது ரெண்டாவது மைனஸ். அப்போ சந்திரன் கேது ரெண்டாம் இடத்துல அமர்ந்ததுன்றது அந்த ரெண்டாம் பாவகம் கெட்டு நிற்க கெடுகிறது அப்படின்னு தான் அர்த்தம். நல்லா இருக்குன்னு அர்த்தமே கிடையாது. சரி, ரெண்டாம் இடத்தை வேற யாராவது பார்க்குறாங்களா? யாருமே பார்க்க மாட்டாங்க. ஸோ ரெண்டாம் பாகம் சந்திரன் கேதுவோடு கூடப்பட்டு வலிமை இழந்து நிற்கிறது. ரெண்டாம் பாகம் வலிமை இழந்து நிற்கிறது. சரி, ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்காரா? ரெண்டாம் அதிபதி சனி பரிவர்த்தனை யோகத்தில் நல்லா தானே இருக்கார். மேலோட்டமாக பார்த்தா பரிவர்த்தனை நிற்கிறார், நல்லா இருக்கார், ஓகே, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் செவ்வாய் நாலாம் பார்வையாக சனியை பார்க்கும், சனி நாலாம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பார். ஒரு சமநோக்கான பார்வை எப்படி ரெண்டு பேர் ஒரு சமநோக்கான பார்வை எப்படி வந்து ரெண்டு கிரகம் ஒன்றா இருக்கிறதுக்கு சமமோ அதே மாதிரி தான் இதில் சமநோக்கான பார்வை வரல. ஆனால் இந்த விசேஷ பார்வைகள் ரெண்டும் மாறி மாறி பார்த்துக்கிறாங்க. அவர் 10ஆம் பார்வையாகவும் இவர் நாலாம் பார்வையும் பார்ப்பது அப்படின்றது ரெண்டு பேரும் மாறி மாறி பார்ப்பது அப்படின்றது சிறப்பு இல்லாத ஒன்று. சரிங்களா? இது ஒன்று. ஏன் இப்படி சொல்றேன்னா, அந்த செவ்வாய் புதனோட கூடப்பட்டிருக்கு. ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம் சொல்றோம். இந்த ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அவயோக கிரகங்கள் யாருன்னு பாருங்க. இந்த கும்பமனைன்னு சொல்லிட்டு கும்பத்துக்கு அவயோக பிளான்ட்னா யாரை சொல்லுவோம்? செவ்வாயை சொல்லுவோம், சந்திரனை சொல்லுவோம், இன்னொன்று புதனை சொல்லுவோம். ஏன் புதனை சொல்றோம் அப்படின்னா, புதன் வந்து ரெண்டாம் இடம் அந்த கும்பத்துக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியாக வருவார். இந்த புதனுக்கு அஷ்டமாதிபத்தியம் உடையணும்னா சுக்கிரனோட கூடினா மட்டும்தான் உடையும். வேற சந்திரன் அல்லது செவ்வாயோட கூடும்போது அஷ்டமாதிபத்தியம் உடையாது. பஞ்சமாதிபத்தியம் வேலையும் செய்யாது, அஷ்டமாதிபத்தியம் தான் வேலை செய்யும் புதனுக்கு. அப்போ கும்பமனைக்கு ஆப்போசிட் பிளான்ட் யாருன்னா சந்திரன். ஆல்ரெடி சந்திரன் அந்த உக்காந்துட்டாரு, அது வீக்குன்னு சொல்லிட்டோம். இன்னொரு பிளான்ட் யாரு? செவ்வாய். அந்த செவ்வாயும் புதனும் ஒன்று கூடி நாலாம் பார்வையா சனி பார்ப்பது. இந்த சனி ரெண்டாம் இடத்துக்கே விரையாதிபதியாக வருவார். நம்ம இந்த இடத்துல சொல்லுவோம் முதல் தர யோகாதிபதி, லக்கணத்துக்கு லக்கணாதிபதியும் தனாதிபதியாகவும் வருவார். உண்மைதான். அது எதுக்கு? லக்கணத்திற்கு, தனஸ்தானத்துக்கு, அந்த ரெண்டாம் இடத்துக்கு அவர் கும்பமனைக்கு அவரே ஒரு விரையாதிபதி, ஆப்போசிட் பிளானட்டா வராரு. கும்பமனைக்கு பஞ்சமாதிபதி புதன், அவரே அஷ்டமாதிபதியாக வருவார். இவர் யாரோட கூடனா அந்த பிளஸ் வேலை செய்யும், யாரோட கூடனா மைனஸ் வேலை செய்யும்னு ஒரு கணக்கு இருக்கு. இந்த இடத்துல அந்த செவ்வாய்க்கு போது சுக்கிரன் நின்னார்னா மிகப்பெரிய யோகம். இவர் கோட்டீஸ்வரன் ஆவார், லட்சக்கணக்கு இல்லை கோடி கணக்கில் சம்பாதிப்பார். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரனோட கூடும் போது திரிகோண அமைப்பு அழகா விழுந்துரும். 1 5 9 லக்கணத்துக்கும் விழும், தும்ப மனைக்கும் விழும். அப்போ தனஸ்தானம் வலிமையாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த செவ்வாயோட கூடும் போது ரெண்டு ஆப்போசிட் பிளான்ட் ஒன்று கூடி அந்த சனியால் பார்க்கப்பட்டு சனி ரிப்பீட்டாக பார்க்கறது அப்படின்றது தனஸ்தானம் வலிமை, தனஸ்தானாதிபதியும் வலிமை இழக்கிறார். இதுதான் இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம மொட்டையை என்ன சொல்றோம்? பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு, பரிவர்த்தனை யோகத்துல தான் இருக்கு, நான் இல்லைன்னு இந்த இடத்துல சொல்ல வரல. பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது அந்த கிரகத்தின் வலிமையை கொடுப்பது, அந்த காரகத்துவத்தை கொடுப்பது, அது நல்லா இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ இந்த தனஸ்தானம் கான்செப்ட் பேசும்போது ஆப்போசிட்டாக தான் எல்லா கிரக பார்வை கிரக சேர்க்கை இருக்கு.
ஸோ இது இந்த இடத்துல மைனஸ். அப்போ தனஸ்தானாதிபதி கெட்டுட்டார். தனஸ்தானமும் ஆல்ரெடி சந்திரன் கேது இருக்கனால கெட்டு போச்சு. அப்போ இவருக்கு பொருளாதார நிலை அப்படின்றது ரொம்ப பெரிய லெவலில் இருக்காது. இருந்தாலும் அந்த ரெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதனாலும் லக்கணத்திற்கு லக்கணாதிபதியும் லக்கணத்தில் குரு சுக்கிரன் அமர்பெற்று லக்கணாதிபதி லக்கணத்தோட பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதனாலும் இவருக்கு அடிப்படை வசதி குறையாது, அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் இவர் கேட்டது என்ன, கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியுமா, லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியுமா, நல்லா வீடு வாசல் வண்டி எல்லாம் செட்டில் ஆகி நானே சொந்தமாக சம்பாதிச்சு வாங்க முடியுமான்னு கேட்குறேன். நிச்சயமாக முடியாது. ஏன்னா இதுக்கு பணம் வரணும். இந்த பணம் வரக்கூடிய பிராப்தமே இந்த இடத்துல இல்லை. பட் இந்த மாதிரி உள்ள ஒரு ஜாதகத்தை சில பேருக்கு சில காலகட்டத்தில் உயர்வை கொடுக்கும். ஏன் கொடுக்குன்னா தசாபுத்தி அடிப்படையில். என்னதான் ஒரு யோக ஜாதகமாக இருந்தாலும் அது நடைமுறை தசாபுத்தி வந்தால் தான் அது யோகத்தை கொடுக்கும். என்னதான் அவயோக ஜாதகமாக இருந்தாலும் நடைமுறை தசாபுத்தி வந்தால் தான் அவயோகத்தையும் கொடுக்கும். சரி, இப்போ சனி தசை நடக்குது. சனி தசை லக்னாதிபதி தசை ஏன் வந்து நன்மையை செய்யாதுன்னா செய்யாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேணா நல்லா இருக்கும், செகண்ட் ஹாஃப் நிச்சயமாக நல்லா இருக்காது. ஏன்னா லக்னத்திற்கு 3ல அமர்ந்துரு, ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்து நிற்கிறார். ஒரு வகையில் சிறப்பு தான். அதனால தான் வந்து இவருக்கு வேலை கிடைக்கலன்னாரு. ஆனால் வேலை கொஞ்ச நாளில் கிடைச்சிரும், அதில் எந்த குறையும் இல்லை. சனி தசை ஓடும், தேவைக்கு ஓடும். இவர் நினைக்கிற பெரிய லெவலில் ரீச் பண்ணி நல்லா ஒரு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு நல்லா மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்றதுன்றது நடக்காத ஒரு விஷயம்தான். ஏன்னா அது அடித்தளமாக தனஸ்தானம் நல்லா இல்லை. சரி, அடுத்த வர தசாபுத்தி இது நல்லா இருக்குமா, புதன் தசை நல்லா இருக்குமா? ஏன்னா வயசு கம்மி தான். சரி, சனி தசை ஓகே அப்படி சொல்லிட்டீங்க. அடுத்த வர புதன், ஏன்னா செவ்வாயில் பார்த்தனால கெட்டு போச்சு. அடுத்த வர புதன் தசை லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி தசை அது நன்மையை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்காது. அது ஏன் கொடுக்காது? குருவோட வீட்டில் தானே இருக்காரு, அது லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி தானே, ஏன் அது கொடுக்காதா? கொடுக்காது. என்ன காரணம்? லக்கணத்துக்கு 6, 9 கூடிய அதிபதி 12ஆம் இடத்தில் அமர்ந்தது ஒரு வகையில் தவறான விஷயம், ஒரு வகையில் சரியான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா லக்கணத்துக்கு 6 கூடிய அதிபதி பாண்டுல மறையலாம், தவறு இல்லை. ஆனால் பாக்கியாதிபதியும் பாண்டுல மறைஞ்சிட்டார். ஒன்று. ராசி அடிப்படைப்பட்ட பஞ்சம அஷ்டமாதிபதி ராசிக்கு லாபம் மனையில். ஆனால் ராசிக்கு ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸோட ஸ்தானாதிபதி லாபமனையில் அமர்ந்ததும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. சரி, குருவோட வீட்டில் தானே சார் இருக்கார். ஆனால் அந்த குருவோட வீட்டில் வீடு உறுத்ததி நீசம், அவர் நீச்ச பெற்று பின்பு பரிவர்த்தனை பெற்றார்ன்றெல்லாம் வேற. புதன் தசை நடந்தால் புதன் தசான அந்த வீடு உறுத்ததி நீசம் பெற்ற நிலையில் இருக்கார். அப்போ அது ஸ்ட்ராங் இல்லை. லக்னத்துக்கும் அந்த பாக்கியாதிபதினு சொன்னாலும் அவர் பாக்கியாதிபதி தனிச்சு இருந்தாலும் பரவாயில்ல, அவர் செவ்வாவோட கூடி நிற்கிறார். அந்த பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் 6 கூடிய அதிபதியும் வருவார். அவர் 6ஆம் இடத்தை தான் பார்க்குறாரே தவிர அப்போ 6ஆம் இடத்தோட தான் அந்த புதனும் தொடர்பு பெற்ற நிலையில் நிற்கிறார். இது மட்டும் இல்லாமல் ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதி 5 8 கூடிய அதிபதினு சொன்னாலும் இந்த ராசிக்கு 2 மாரகாதிபதிகள் யாரு? லக்கணத்தை சொல்லலை, ராசிக்கு சொல்றேன். கும்ப ராசிக்கு யாருன்னு பாருங்க, செவ்வாயும் புதனும். அப்ப ராசிப்படி 2 மாரகாதிபதிகள் ஒன்று கூடி தசாபுத்தி நடத்துறார்கள். லக்கணப்படி 6 12 கூடி 6 9 கூடிய அதிபதி 12ஆம் இடத்துல வந்து 6ஆம் இடத்தோட தொடர்பு பெற்று அந்த புதன் தசாபுத்தி நடத்துறார். ஸோ அப்போ நிச்சயமா அடுத்து வர தசாபுத்தியும் சிறப்பினை கொடுக்காது. பேருக்கு வேணா அது பாக்கியாதிபதி தசை நம்ம இந்த இடத்துல பேசினாலும் நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புல அந்த புதன் இல்லை.
இதுதான் விஷயம். ஸோ அப்போ அடுத்த தசா புத்தியும் சிறப்பினை கொடுக்காது. சரி, அடுத்தடுத்து வர சார் கேது தசை சார், கேது தான் ஆல்ரெடி சந்திரனோட கூடி கெட்டு தானே கிடக்கிறார். சனியோட வீட்டில் நிற்கிறார், சந்திரனோட கூடப்பட்டு நிற்கிறார். கேதுக்கும் சந்திரனுக்கும் எந்தவித சுபகிரகங்களின் பார்வையும் கிடையாது. அப்போ கேது தசையும் சிறப்பினை கொடுக்காது. அவர் வளர்ப்பிறை சந்திரனான சார், வளர்ப்பிறை சந்திரனாக இருந்தாலும் சந்திரன் ப்ளஸ் கேதுவோட கூடப்பட்டு இருப்பது அப்படின்றது சிறப்பில்லாத ஒரு தன்மை தான். ஏன்னா சந்திரன் நின்ன சந்திரனே ஆப்போசிட் பிளான்ட் தான். அப்போ கேது தசையும் சிறப்பினை கொடுக்காது. சார் அடுத்து வர சுக்கிர தசை, சுக்கிர தசை தான் இந்த இடத்துல நன்மையை இவருக்கு கொடுக்கும். பட் அது வர பின்னாடி தான் வரும். ஏன் சுக்கிர தசை கொடுக்கும்னு சொல்கிறேன்னா, சுக்கிர தசை நல்லாயிருக்கும். லக்கணத்து முதல் தர யோகாதிபதி, பஞ்சம ஜீவனாதிபதி லக்கண கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்ததுன்றது யோகம். ராசிப்படி பார்த்தாலும் சுக பாக்கியாதிபதி பாண்டில் மறைந்திருந்தாலும் கூட அந்த ராசிக்கும் நிறைந்த யோகாதிபதி அவர். அதற்கு வீடு கொடுத்த அதிபதி பரிவர்த்தனை, அவர் நீசத்துவத்தோடு இருந்தாலும் அது பரிவர்த்தனையில் இருக்கார். சரி, குருக்கும் சுக்கிரனுக்கு குருவோட கூட தப்பு இல்லை, அங்கதான் குரு தான் வலிமை இழந்துட்டார்ல. ஒரு எதிரி ஒருத்தன் வரானா அவன் எதிரி வலிமையோடு இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை. அவன் ஒன்றும் இல்லாமல் செத்த பாம்பாக இருந்ததுன்னா அவன் பாம்பை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும்? பாம்பை பார்த்து பயப்படும், அது செத்த பாம்பாக இருந்தால். ஸோ அந்த மாதிரி அந்த கிரகம் வந்து வலிமை இழந்துருச்சு. அப்படி இருக்கும்போது அந்த கிரகத்தோட நிற்கும்போது நிச்சயமாக வந்து பெரும் லெவலில் குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தாலும் சுக்கிர தசை கெடுக்க போவதில்லை. சுக்கிர தசை நல்லாயிருக்கும், லக்கணத்துக்கு ராசிக்கும் அழகாக இருக்கும். அதுக்கு வீடு கொடுத்த அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறார். ஆனால் அதுக்கு வீடு கொடுத்த அதிபதி நீசம் கிடையாது. ஆனால் புதனுக்கும் பரிவர்த்தனை யோகத்தை அந்த குரு நின்னார். ஆனால் அவர் நீசம் பெற்று பின்பு தான் பரிவர்த்தனை பெற்றார். இவர் டைரக்டாக பரிவர்த்தனை, இவர் நீசமும் ஆகல ஒன்றும் ஆகல சனி. ஸோ அப்போ அடுத்து சுக்கிர தசை மட்டும்தான் இந்த நல்லா இருக்கும். அப்போ அடுத்தடுத்து வர தசா புத்தியும் நன்மை அளிக்காது. ஸோ இதுதான் விஷயம். அப்போ ஒரு ஜாதகத்தில் அடித்தளம்ன்றது எதுன்னு பார்க்கணும். பேஸ் என்ன, பில்டிங் எவ்வளோ உயர உயர கெட்டியிருந்தாலும் பேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் என்னைக்குனாலும் விழுந்துரும். அந்த அடித்தளம் தான் ஜாதக கட்டது, அந்த கிரக நிலைகள். சும்மா வந்து தசாபுத்தி ஒரு காலத்தில் ஒரு நல்லா இருக்கும், 4 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் கூட சில பேர் நல்லா இருக்கும். பட் எவ்வளோதான் உயர்ந்தாலும் வீழ வேண்டும் என்ற விதிப்பை அவர் ஜாதகத்தில் இருந்தால் வீழ்ந்தே ஆகணும். கெட்டவன் வாழலாம், ஆனால் வாழ்ந்தவன் கெடக்கூடாது. ஸோ அப்போ இந்த ஜாத அடிப்படை, இந்த ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் தனஸ்தானாதிபதியும் வலிமை இல்லை, நடைமுறை தசாபுத்தியும் சரியாக இல்லை. ஸோ அப்போ அடுத்தடுத்து வர தசாபுத்தியும் அப்போ இவருக்கு அடிப்படையான குறையாது. நான் ஃபர்ஸ்ட்டு சொன்னேன், லக்கணம் லக்கணாதிபதி நல்லா இருக்கார், தனாதிபதினு சொல்லுவார் சனி பரிவர்த்தனை, தேவைக்கு பணம் இருக்கும், சாப்பாடுக்கு பஞ்சம் வராது, இருக்க இடத்துக்கு குறை இருக்காது, உடுத்த உடைக்கு பஞ்சம் வராது. ஆனால் இவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு வருமானமும் இருக்காது. இவர் சொந்தமாக தொழில் பண்ணுறதும் சிறப்பினை கொடுக்காது. ஏன்னா பணம் போட்டால் பணம் வரணும், இந்த இடத்துல பணம் வரக்கூடிய அம்சமே இல்லையே. அப்போ இவர் போய் பணத்தை கொடுக்குறாருன்னா நிச்சயமாக அந்த இடம் லாஸ் தான் ஆகும். நம்பிக்கையின் பேரில் கொடுத்தாலும் சரி, தொழிலில் போட்டாலும் சரி. ஸோ மூளையை மூலாதாரமாக வச்சு அறிவை ஆதாரமாக வச்சு பண்ணுற வேலைக்கு போகிறது அப்படின்றத இவருக்கு சிறப்பு. சரிங்களா? ஸோ இதாங்க விஷயமே. ஒரு ஜாதகத்தில் நம்மளோட உயர்வா தாழ்வானா அது நம்ம ஜாதகத்தில் ஒவ்வொரு ஸ்தான பலத்தை வச்சு வச்சு பாருங்கள். இதுக்கு இந்த கிரகம் எப்படி இருக்குது, லக்கணத்தை இவர் யாருன்னு மொட்டையாக மட்டும் அதை மட்டுமே நீங்கள் பார்த்து போவோம். இந்த ஸ்தான பலத்து இந்த ஸ்தான பலம் எப்படி இருக்குது, அது மாதிரி 10ஆம் இடத்துக்கு எப்படி எப்படி இருக்குது, தொழில் ஸ்தானத்து எப்படி இருக்குது, உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் 5ஆம் இடம் 5ஆம் இடத்துக்கு அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்ற ஒவ்வொரு ஸ்தான பலத்தையும் வச்சு தொட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஈஸியாக உங்கள் ஜாதகத்தை நீங்களே பலன் எடுக்கலாம். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.